பூட்டு பூட்டு என்ன?
பூட்டு.
சரி, எத்தனை பூட்டுகள் வருதுன்ட்டு பார்ப்போம். இந்த நாளுக்கான பாமுக பொருட்கள் இதோ வருகின்றது. பூட்டு பூட்டு.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு எனது பாமுகம் வந்து யா நடேசன்.
இல்லை, நான் இப்போ அனுப்ப இல்லை வாணி, இது நேற்றியா
நீங்கள் அனுப்ப இல்லை தானே?
இன்றைய பாமுக பொருட்கள் புதன்கிழமைக்குரியது 2092.
அனுப்ப இல்லை, நான் எழுதிட்டு என்னண்டு மிச்சத்தில்
ஆ சரி,
நைவஸ் சொல்லட்டு நான் சொல்றேன்.
பொருச்சல் தாங்க. பூட்டு பூட்டு. இனி உறவுகளை மலிம்பியர்களும் ஒரு ஓடி ஓடி வரலாம். இந்த நாளுக்கான பாம்பு பொருச்சல் என்ன? பூட்டு பூட்டு. இப்பொழுது எத்தனை பூட்டுகள் உங்களுக்கு தெரியும், அதை சொல்லிக்கொள்ளலாம்.
ஓமானி நானும் சொல்லுகிறேன் பூட்டு. ஏக்கா சொல்ல இல்லையா பூட்டு?
அப்போ நான் சொல்கிறேன். அப்போ
சொல்லு.
ஆளியால் இல்லைங்க அப்படியே.
இன்றைய ஆமாம், இன்றைய பாமுக பொருட்கள் வியாழக்கிழமைக்குரியது. இது எனது 2093வது. பூட்டு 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 பூட்டு. பெண்கள் கழுத்தில் அட்டியலை பூட்ட சுரிய பூட்டும்படி எல்லோரையும் கூப்பிடுவார்கள். சுரிய பூட்டுறதுக்கு அது அட்டியலுக்கு மட்டும். மற்றபடி இப்போ மூக்குத்தி அதுகளுக்கு காதுக்கு புடைக்கல நாங்கள் போடலாம்.
ஏ
அந்த அட்டியலுக்கு புட்டைகளை யாரும் உதவியை தந்து விடுவார்.
தாலி கட்டைகளையும் மூன்று பொம்பளை பின்னால் நின்று பூட்டுவார்கள்.
தாலி அட்டியலுக்கும் தந்துவார்கள்.
தாலிக்கு கிலோ பூட்டுறதா
அது கிழவிக்கு
இல்லை இல்லை, பூட்டு காப்பும் அதுக்கு மக்களை இப்படி தான் பூட்டுவார்கள்.
பூட்டு காப்பு நான் எழுதி
சில நேரங்களில் கஷ்டமாக இருக்கும் கை வசதிகள்.
நாங்கள் பூட்டு சில நேரங்களில் போட்டு வரோம். ஆனால் முக்கியமாக இப்போ அதிகமாக பூட்டு பூட்டுறதுக்கு கூப்பிடுவார், உதவி கேட்பார்.
ஆமாம், அட்டியல். ம் ம்
மற்ற பூட்டு போட்டு வயல் உழுவோர் மாட்டு வண்டி ஓட்டவை ரெண்டு மாடுகளை பிணைத்து ஓட்டுவார்கள். பிணைத்தண்டு ஒரு பதம் இருக்கின்ற ரெண்டையும் தான் சேர்க்கணும். பூட்டு பூட்டு. பெண் பிள்ளைகள் பல நகைகளை அணிந்து அழகுபடுத்துவார்கள். இப்போ இந்த அணிந்து என்று ஒரு பதம் இருக்கிறேன். அணிந்து என்று சொல்லி பூட்டு அணிந்தன்னு ஒரு பதம் இருக்கிறேன். பூட்டு பூட்டு. சில பொருட்களை பாதுகாத்து வைக்க பொதிகளை இறுக கட்டி வைப்பார்கள். இறுக கட்டி வைக்கிறன்னு ஒரு பதம் இருக்கின்றார். பொதிகளை நாங்கள் ஒரு சாமான்களை இதை பாதுகாக்கணும் என்று சொன்னால் இல்லை இறுக கட்டி வைக்கிறதுக்கும் ஒரு பதம் இருக்கிறோம்.
கட்டுறதுக்கும் பூட்டா
பூட்டு போட்டு. சில பெண்கள் கட்டமாக இருக்கும்போது வாயை கட்டி சாப்பாடை கட்டி வாயை கட்டி சில பேர் இருக்க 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 வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. வாயை கட்டி வந்து
வாயை கட்டி வயிற்ற கட்டி
வாயை கட்டி வைத்த கட்டி
வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்த்து வச்ச சொத்தை யான்னு சொல்வார்கள்.
அதுவும் சொல்லுவேன்.
இல்லாட்டி வாய்க்கு பூட்டு போடணும். ரெண்டு விதத்துலையும் சொல்வார். ஒன்று, நீ எந்த நேரம் தின்றதுக்கும் உன் வாய்க்கு பூட்டு போடணும், எந்த நேரம் கத்துறதுக்கும் வாய்க்கு பூட்டு போடணும்.
வாயை கட்டணும், மற்றது கதைக்கிறதுக்கும் வாயை கட்டணும், மற்ற ரெண்டுக்கும் அதை சொல்லுவாங்க.
வாயை பூட்டு.
வாய் பூட்டு போடணும்.
இப்போது எல்லா இடங்களிலும் களவுகள் அதிகமாக போய்கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக அதிக வீட்டையும் அந்த கதவுகளையும் அதிகமாக அதிகம் பூட்டி பூட்டி பாதுகாக்கிறார்கள்.
ம் ம் என்ன பெரிய சனம், நீங்கள் எப்படி போட்டாலும் அவன் சிம்பிளாக திறந்து போட்டு வீட்டுக்கு வந்துடுவான்.
அவங்களுக்கு கை வந்த கலை என்னது?
பூட்டை உடைத்தெடுத்த கள்வரும் இருக்கின்றார்கள்.
சைக்கிள் பூட்டெல்லாம் பூட்டை உடைச்சு கூட எடுத்து கொண்டு போகிறது.
பூட்டை. ஆமா. மற்றது திறப்பை நாங்கள் கல்லையும் அங்கேயும் காணாமல் போயிட்டோன்னு சொல்லியிருந்தா கேப்பினி எடுத்து அந்த ஓட்டுக்குள்ள போட்டு தண்டி தண்டி பார்க்கறது. பூட்டு திறவடுதா திறவடுதா, அந்த பூட்டை உடைக்காமல் பாதுகாக்கணும்னு சொல்லி இந்த கேப்பினி எடுத்து அதுக்குள்ள போட்டு திறந்து பார்க்கறது. என்ன கம்பியை விட்டு திறப்பார்கள் சில பேர்கள்.
ம் ம் ம்
அவ்வளவுதான் நான் எழுதியிருக்கிறேன். அதை விட வேறு மாட்டுதல்னு ஒரு பதம், மாற்றுறதுன்னு அது அணிந்ததும் அந்த நகைகளை எல்லாத்தையும் உடம்புல எல்லாம் மாட்டி போட்டு அழகு பார்ப்பார்கள்.
வேறு பூட்டு இல்லை. சரி, நன்றி.
மாட்டுதல்னு ஒரு பதம் இருக்கின்றது.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக பொழிச்சொல் என்று பூட்டு பூட்டு, இது வில் நான் தந்திரம் பூட்டு பூட்டு காப்பு என்று ஒரு பல பல சொற்களை கொண்டு இந்த பூட்டு வருகிறது. மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு பூட்டி என்று மாயவர் ஏரில மாடு பூட்டி வயலை உழுவார்கள் அந்த காலத்துல. இப்படி ஒரு பாட்டும் இருக்கிறது, மாட்டு ஏர்ல மாடு பூட்டி வயல் உழுவது. மற்றது பூட்டு காப்புகள், இப்போதெல்லாம் பெரிய ஃபேஷனாக வந்திருப்பது பூட்டு காப்பு. பெரிய பெரிய அகல அகல கலவர மாதிரி காப்பு செய்து பூட்டு காப்பு இருக்கிறது இப்போதெல்லாம். மற்றது பூட்டு என்பது ஒரு பாதுகாப்பான கருவி. நமது உடைமைகளை பாதுகாக்க பெட்டிகளில் பத்திரப்படுத்தி பூட்டு போட்டு சாவியை பத்திரமாக நாங்கள் வைத்திருப்போம். பூட்டுக்கு பெயர் போன இடம் திண்டுக்கல். வீட்டை பூட்டும் போது சாவி நம்மிடம் இருக்கிறதா என்று பார்த்து கொள்ள வேண்டும் கட்டாயமாக. அடுத்தாக பூட்டு போட்டு பூட்டி விட்ட வீட்டிலும் திருடர்கள் புகுந்து கொள்ளையடித்து சென்ற பக்கங்களும் உண்டு. வீட்டை பூட்டி இருந்தாலும் அதை என்ன மாதிரி அவர்கள் இறங்கி பூட்டி விடுவார்கள். வில் நான், இதுவும் பூட்டு என்று சொல்லப்படுகிறது. வில் நான், அந்த நான் என்று சொல்லும்போது அந்த வில்லில் இருக்கிற அந்த கயிறைத்தான் சொல்றது நான் என்று, அதுவும் பூட்டு என்று வருகிறது. வாணி, இந்த சில இந்த அந்த ராமன் வந்து வில்லை உடைக்கும் போது வில்லை எடுத்து அந்த அம்பை வைத்து அந்த உடைக்கும் போது அந்த வில் தெரித்ததாம், அந்த நான் தெரித்தது என்று சொல்லி ஒரு கதை இருக்கிறது.
ஆ
அது அந்த அந்த நாணத்தான் பூட்டு என்று சொல்லுகிறார்கள்.
ம்
மற்றது திருமணங்களின் போது தாலி கட்டும் போது அந்த சுரையை பூட்டுவதற்கு மாப்பிள்ளையின் சகோதரி, மாப்பிள்ளையின் சகோதரி தான் அந்த தாலிக்கேற முடிச்சு போடுறதோ, தாலிக்கு அந்த சுரை வச்ச தாலிகள் தானே அதுக்கு பூட்டுறது.
பிடிச்சி கொண்டு நிற்பார். ஆமாம், மாப்பிள்ளை பிடிச்சி கொண்டு நிற்பார்.
அது பிடிச்சு கண்டு பத்திரமா
கட்டுறது பொம்பளையால் தானே, மாப்பிள்ளை எங்கே கட்டுறார்?
மாப்பிள்ளை தான் இப்படி வச்சுக்கொண்டு இருப்பாரு. மாப்பிள்ளையோட சகோதரி தான் அந்த பூட்டை
உண்மையிலேயே தாலி கட்டுறதுன்றது அது அந்த கயத்துக்கு தான் சரி.
தாலி கட்டுறது.
மூன்று முடிச்சே அந்த மாப்பிள்ளை போடுவார்.
மூன்று முடிச்சு போடுறோம்.
ஆனால் மற்றதெல்லாம் மாப்பிள்ளை இப்போ பிடிச்சி கொள்ள கட்டுறதெல்லாம் பொம்பளையால் தானே.
பாக்கியராசா மூன்று முடிச்சு போட்டோம்.
அது மங்க சொல்லித்தானே இருக்கு, மங்கள நான் பூட்டி என்று தானே சொல்றார்கள். மங்கள நான் பூட்டி என்று தான் சொல்றார்கள் பாத்தீங்களா. மங்கள நூல், அந்த நூல் நானுக்கு வந்து நூல் தான் அர்த்தம் என்று சொல்றேன் பாத்தீங்களா. அந்த நான் இப்ப
அப்போ நூலனுக்குலாம் பூட்டி வராதே. ஏன்னா நூலில் பூட்டு இல்லையே.
நான் பூட்டி மங்கள மங்கள நான் பூட்டி என்று சொல்லி இதுல இருக்கிறதும் நான் என்றது அது சரியான ஒரு இது.
இல்லை நானண்டா கயிறு, அதாவது மங்கள அந்த மஞ்சள் கயிறு தான் நான்.
கயிறுன்னு சொன்னா
அதில் எங்கே பூட்டுறீங்க நீங்கள்?
இல்ல, நான்
அது கட்டுறது.
வில்லு கேட்டுற நான் வந்து கயிறால செய்யறது இல்ல வாணி. அது ஒரு இந்த தங்க கம்பி மாதிரி
உள்ள உள்ள வச்சு. ஆமாம், அதுலேயும் 2-3 விதம் இருக்குது தானே.
அப்படித்தான் செய்வார்கள். அந்த அதாவது அதுவும் தெரிச்சதுன்னு சொல்லுவார்கள். அது ராமன் வந்து வில்ல எய்யும் போது அந்த அந்த நான் தெரிச்சிட்டான். அந்த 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 அளவு வேகமாக பலமாக அவர் அந்த வில்ல எடுத்ததாலதான் சீதா அவரை விரும்பினது.
ஆ.
அந்த தோள் வலிமையை கண்டுதான் சீதா விரும்பினதுன்னு அந்த கம்பராமாயணத்துல ஒரு பகுதியில வாசிக்கிறோம்.
ம் ம்
அந்த நான் வந்து அந்த அப்படித்தான். அதே அந்த மங்கள நான் பூட்டியன்னு அந்த வரும் மங்கள நான் பூட்டி என்று பாடல்கள் வரும் சில பாடல்கள். அதுதான் நான் எழுதியிருக்கிற மாதிரி இவ்வளவுதான் பூட்டு. மற்றது வாய்க்கு பூட்டு போடுறது. இப்ப வியானா சொன்ன மாதிரி கற்பிணி நான் வாயை கட்டி வயிற்றை கட்டி உன்னை எவ்வளவு தவம் இருந்து தவமா தவம் இருந்து பெத்து பெத்தான்னு சொல்லி புலம்புவார்கள் சில தாய்மார். என்ன வாயை கட்டி வயிற்றை கட்டி. இந்த பராசக்தி படத்துல பாத்தீங்களா? பராசக்தி படம், அதுல அங்கமுத்து பழம் கொண்டு போவா,
ம். மறந்து போயிட்டு.
பழம் கொண்டு போவா. அப்புறம் சிவாஜியை திருடன்னு சொல்லி திரட்டி கொண்டு வர அங்கமுத்துல மோதினோடனே அந்த பழக்கூடையெல்லாம் சிதறி போயிடும். சிதறி போக அவங்க சொல்லுவா, அட பாவி பயலே, நீ நான் வாயை கட்டி வயிற்ற கட்டி நாலு பழம் சேர்க்கலாம் இந்த கூடையை சுமந்து வந்தா நீ இப்படி என்ன படத்தையெல்லாம் பாழாக்கி போட்டியடா பாவி என்று சொல்லி திட்டுறது அந்த ஞாபகத்துல வருது. பூட்டு போடுறது, பூட்டு வாயை கட்டி வயிற்ற கட்டி பூட்டு பூட்டு போடுறதுன்னு சொல்லி.
பூட்டு.
நன்றி, வணக்கம். இவ்வளவுதான் என்ன சொல்லுவேன்.
வணக்கம் மணி.
வணக்கம் வாங்கோ.
நான் கேட்டுக்கொண்டிருந்தேன் காலையிலிருந்து. அஹ், இப்ப பொறிச்சொல் பூட்டு பூட்டு 720வது பூட்டு பூட்டு. நாங்கள் இலங்கையில் இருக்கும்போது அருமாரிக்க வச்சு சீனியை பூட்டி அருமாரியை பூட்டி விட்டாலும் ஆனால் எறும்புகள் தான் அந்த நேரத்தில் உள்ளுக்கு சென்று
ஆ, பூட்டை உடைக்காமலே போய் விடுவார்கள்.
போய் அது உடைக்காமலே போகும்.
ம்.
ஆனால் இந்த நாளையில வீட்டில நாங்க பூட்டை பூட்டி வடிவாக வச்சிருந்தாலும் கள்ளர் வந்து பூட்டை உடைச்சு கொண்டு வீட்டில இருக்கிற பொருட்களை எடுத்துக்கொண்டு போற காலம் இந்த காலம்.
சிம்பிளா.
அது சின்ன எறும்பு, இப்ப பெரிய மனுஷர் பூட்டை உடைச்சு. நாங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பாகத்தான் பூட்டை பூட்டி வைக்கிறோம். ஆனால் சில சமயம் அந்த பூட்டும் அது திருடருக்கு இலகுவாக இருக்கிறது. ஆயுதங்களை கொண்டு துறந்து விடுவார்கள் அல்லது கதவையை உடைத்து கொண்டு போகிறார்கள். நாம் அந்த 40 நாள் என்ன வைத்தியத்துக்காக 40 நாள் என்ன பத்தியம் இருப்பது என்று சொல்லுவார்கள். இலங்கையில எல்லாம் 10 நாள் பத்தியம் என்று சொல்லி புளி உப்பு இதுகளுக்கு எல்லாத்தையும் சேர்க்காம வாய்க்கு ஒரு பூட்டை பூட்டித்தான் அந்த மருந்து இதுகளை எல்லாம்
பத்திய ஆமாம் ஆமாம். சில வருத்தங்கள் சில சாமர்த்தியப்பட்டு பிள்ளை பிறந்தாலாம் பத்திய சாப்பாடு தானே. ம் ம் <laughs>
வாய்க்கு பூட்டு போடுவார்கள். ஆனா இப்போது இங்க வந்து உடம்பு கூட கூடி போயிடும் என்று சொல்லி வாய்க்கு பூட்டை போட்ட இளையவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அது நான் அது சாப்பிட மாட்டேன், ஆனா இது சாப்பிட மாட்டேன், இப்ப இந்த உடம்பு வச்சிடும் என்று சிலர் வந்து
ம். இல்லை இல்லை, அப்படி இருந்தால் ஓகே. சிலர் வந்து வைத்திய முறையில் செய்கிறார்கள், அது உண்மையிலே கூடாது. இப்போ ட்ரீட்மெண்ட் அப்படி இப்படிலாம் செய்கிறார்கள், உடம்பு குறையணும்னு சொல்லி அந்த கண்டது கடியதெல்லாம் குடிக்கிறது உண்மையிலே கூடாது.
ஓ, ஓ, அது அது
அதுகள் அவர்களாக கண்ட்ரோல், தாங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் இதை குறைச்சி இதை கூட்டி அப்படி சாப்பிடலாம் தவிர உண்மையில்.
ம். அப்படி செய்கிறார்கள். இப்ப நாங்க டென்மார்க்ல இருக்கும்போது டெனிஸ்காரன் வந்து அந்த ஃபேக்டரியில வேலை செய்யக்க அவ்வளவு என்ன செய்வாங்க என்றால் விண்ட நேரம் கிறிஸ்மஸ் வரைக்கும் நிறைய சாப்பிடுவார்கள். அந்த அந்த நேரம் என்ன தினங்களை ஓட்டி, கிறிஸ்மஸ் தினங்களை ஓட்டி நிறைய சாப்பிடு. பேருந்து தை விண்டர் முடிஞ்சு தை மாசியில தொடக்கம் பேருந்து பார்த்தா உடம்பை குறைக்கிறதுக்காக சாப்பாடை சிட்டியா குறைச்சிடுவாங்க. அந்த அதுக்கு சில பிஸ்கட் எல்லாம் இருக்குது.
அப்போ ஏன் அந்த நேரம் சாப்பிட்றது?
அந்த பசிக்கு சாப்பிடுவினா அது உடம்புக்கு ஒன்றும் செய்யாது. ஆனா சாப்பிட்ட மாதிரி ஈராது. அப்படி பல சாப்பாடுகளை என்னண்டா இப்பதான் சிலங்க கூவண்டு சொல்லுவேன். சிலங்க கூவண்டா மெலிசா மெலிசா.
இல்லை, ஏன் அந்த நேரம் அப்படி சாப்பிட்டுட்டு இந்த நேரம் இப்படி குறைக்கிறது?
அது என்னண்டா அந்த என்ன பண்டிகை நேரங்கள்ல சாப்பாடு கூடத்தானே. ஒவ்வொரு நாளும் விசிட்டிங் மற்றது இது வித்தியாசமான சாப்பாடு.
அது சரி, வாய்க்கு போட்டு நீங்கள் கண்ட்ரோலில் இருக்கணுமென்ட்டு நினைச்சா பத்தியம் பத்தியம் இருக்கணுமென்னு நினைச்சா இருக்கலாம் தானே.
அதை வந்து குளிர்காலம் தானே வாணி, குளிர்காலம் தானே. ஹொலிடே அது போக மாட்டார்கள். மற்றது இது சமர் வந்த உடனே ஹொலிடே அதுகள் போறது, மற்ற உடுப்புகள் போடுறது, அதுகள் இதுகளுக்காக அப்படி செய்கிறது அவன் வழக்கம்.
ம் ம்.
கூடுதலானாக்கள் அப்படித்தான் அங்க.
இல்லை, அதுவும் தான் சில கொழுப்பெல்லாம் இப்போ விண்ட நேரம் சாப்பிட வேண்டாம், கொழுப்பு குளிர தாக்கு பிடிக்கணுமான்ட்டு பிறகு சாப்பிட மாட்டார்கள்.
ஓ, அந்த பட்டர் எல்லாம் பேந்து சாப்பிட மாட்டேனும். அந்த ஓ பணங்களுக்கு பூசி சாப்பிடுற அதுகள் எல்லாம் கூடுதலான கொழுப்பு, மற்ற இறைச்சி வகைகள் அதுகள் இதுகள் உண்டு.
ம்
அப்ப சாப்பிட்டுட்டு பேந்து இப்படி செய்வார்கள் கூடுதலா.
ம் ம்.
நாங்கள் என்ன இலங்கையில படலகி பூட்டு போட்டிருக்கும். ஆனா வேலியில வந்து முள்ளு கம்பி அல்லது வேலிகள் இருந்தா பொட்டை பித்து கொண்டு அந்த பூட்டை உடைச்சு உள்ளுக்கு போயிடுவோம்.
இல்லை, இப்போ அதுக்காகத்தான் கொஞ்ச காலம் கேட்டு தாண்டி வராங்க, பூட்டை உடைச்சு போட்டு வராங்கள்னா அந்த மதில்கள் இருக்குத்தானே, மதில்களில் இதை போத்தல் துண்டுகளை.
அந்த கொய்யாக்காய் அத அதெல்லாம் தட்டி தான் எங்களை தங்கச்சி விட்ட வந்து களவுக்கு வந்தவங்க. அதெல்லாம் தட்டி உடைச்சிட்டு நான் மேலால ஏறி வந்தேன்.
ம்.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். எங்கள் ஊரில்
ஓ, ஊரில்
போத்தல் துண்டுகள் இல்லாட்டி அந்த கம்பி இல்லாட்டி என்னவெல்லாம் வச்சு தான் முத பிறகு கட்டத்தை வாங்கி விட்டார்கள்.
அதெல்லாம் இப்ப அதெல்லாம் பெருசா இல்லை.
அது சரி. அவ எடுக்கிறவர்களுக்கு இதெல்லாம் பெரிய வேலையா? ஏணியை வச்சுட்டு இங்கே ரெண்டாங்கால குதிப்பார்கள்.
ம். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம். இனி ஊர்களில் ஆரம்பிக்கும். ஹொரடைக்கு போய் களவுகள் ஆரம்பிச்சிடும். சரி, நன்றி. பூட்டு பூட்டு இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் பூட்டு பூட்டு. பத்மினி அவர்கள் வணக்கம். கதவை பூட்டு, பாக்கி பூட்டு, லொக் லொக்கு என்ன இந்த பயணங்கள் போக்குல பூட்டை பூட்டிட்டீங்களான்னு கேட்பாரு, பூட்டு போட்டிங்களான்னு கேட்பார்கள்.
ம். கூட்டு.
பூட்டு உண்மைதான், துறைஞ்சா கஷ்டம். இப்போ இங்கே போக்கல இந்த சூட்கேஸுகளுக்கு
ம். ம்.
இப்போ வீட்டை 2 மணி நேரங்கள் வடமொழி அவர் சரியாக போட்டு பாருங்க, அந்த பூட்டுக்கு இந்த கீ சரி வருதான்ட்டு, இந்த கீக்கு அந்த பூட்டு சரி வருதான்ட்டு திறந்து பாருங்க சொல்லுவேன். ரெண்டு பேரும் வந்துடும்.
ஓ!
ஏன்னா இன்கேஸ் அப்படின்னா திறந்து சொன்னா அப்புறம் ரெண்டு மூணு பூட்டுகளோட போக்கல அதுக்காக நாங்கள் என்ன செய்யறோம்னா, இப்போ 3 சூட்கேஸ்ன்னு சொன்னால் 3 பூட்டுக்கும் இது போட்டு விடுவார்.
அதான் சின்ன வந்து ஓ!
அந்த லொக்கர் இருக்கு தானே, அதுக்கும் ஒரு கலர்கள் ஒட்டுவார், ஸ்டிக்கர் ராகவி.
ம். ம்.
அது உண்மையில எவ்வளோ ஈஸியாக இருந்தது தெரியுமா எனக்கு.
ஆ, ஆ.
இப்போ சிலோனுக்கெல்லாம் போய்க்க அப்போ இப்போ 2 பேரும் போகிறோன்னா அப்படி 4 லக்கேஜ் வேணுமே என்ன பெருசு 2.
ம். ம். ம்.
அப்போ என்ன செய்கிறேன்னா அந்த பூட்டுக்கு இப்போ ஒரு நீளத்தில் ஒட்டிட்டு அதுக்கு அந்த அந்த பூட்டுக்குரிய கீக்கு நீளம், அப்புறம் இன்னொன்றுக்கு பச்சை, அப்புறம் இந்த கீ பச்சை, ரெண்டு கிழக்கள் இலவு அல்ல அது.
ஆ. ஓ! அது லேஸ் தான். என்ன ஒட்டுறது கஷ்டமா இருந்தாலும் நமக்கு
இல்லை ஒட்டுற இல்லை, சும்மா அந்த பொட்டு மேலே ஸ்டிக்கர்ஸ் இருக்குது தானே,
பொட்டு ஸ்டிக்கர் வச்சு விட்டுறதா? சரி, சரி.
அந்த ஸ்டிக்கர் தான் இதில் ஒட்டுறது. இதுலேயும் இது கீழே நீலம் நீலம் பச்சை பச்சை
அப்படித்தான் இந்த பெரிய பெரிய இந்த அலுவலகங்கள் எல்லாம் அந்த பீரோக்கள் எல்லாம் அப்படித்தானே.
என்னக்குல. இப்போ நீங்கள் அது தரேன்னு சொன்னால் நீங்கள் இந்த கியூ அந்த கியூன்னு போடாமல் ஓகே நீலம் இந்த இருக்கு நீலம் நீளத்துக்குரியது எவ்வளோ மூளை பார்த்தீங்களா.
ம்.
அவர் அப்போ சின்ன, அவருக்கு அப்போ சின்ன வயது அவர் செய்தவர். இப்போவும் இருக்கு, இப்போவும் எனக்கு அதில் இருக்கும்.
ம். ம்.
பிங்குக்கு பிங்குக்கு பிங்கு எடுங்கோ, நீளத்துக்கு நீளத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் அதுக்குள்ளே வந்து அந்தரப்படுத்த தேவையில்லை தானே.
நல்லதுதான். ம். ஓ!
அப்படி அப்படி செய்து கொள்ளுங்க.
அதான்.
நிறைய பேர் போகிறவர்கள் இதையும் கையாளுங்கோ.
பாப்போம் நாங்க எப்படி அந்த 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 இதை கைப்பற்றுவோம்.
ஆ
கடைப்பிடிப்போம் அந்த வழக்கத்தை. இனி
இல்லை அது நல்ல, அது ஈஸி உண்மையிலேயே.
நல்லது எங்கெங்க
ம். இப்போ நீங்கள் இவன் ரெண்டை தான் கொண்டு போகிறீங்கன்றாலும், நீங்கள் இப்போ ரெண்டு பூட்டு ரெண்டு கீயை அப்படியும் இதை அதுக்குள்ளே அது இதுக்குள்ளே அந்த இடத்துக்கு எங்களுக்கு திறப்படவே மாட்டாது சில நேரம்.
ம்.
பிள்ளையா கொண்டு வந்துட்டு மூன்று கூட டவுட் அதில் வரும்.
ம்.
அப்போ அதை விட நீங்கள் இப்போ புழு உங்களோட ஒரு புட்டில் புழு ஓட்டுங்கோ, அதே நேரம் அதுக்குரிய கீழே புழு ஓட்டுங்கோ.
உண்மைதான்.
சின்ன குட்டி இருக்கும், இல்லாட்டி சின்ன பேப்பர்லேயே ஒரு மஞ்சள் அழகு இருப்பட்டு அதில் ஒட்டுறது தானே.
ஓ! நல்ல விஷயம்.
அப்போ அது ஆ
நல்ல விஷயம்னு சொல்றேன். நான் எங்களுக்கும் அந்த அந்த தடுமாற்றம் மாறுது நிறைய.
நல்ல ஐடியா அது. ஆ போகிற நேரத்தில்
ஒரு நேரத்துல எந்த பூட்டுக்கு எந்த பூட்டுன்னு தெரியாம. ம்.
இது ராவிக்கு அப்போ இப்போ சிலவனுக்கு ஒரே போகிறது தானே, 5-6 வயதுலேயே இவர் செய்தவர் இந்த வேலை. சரியா?
பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடங்கள்ல அவங்களை கற்றுக் கொடுக்குற.
அப்போ லக்கேஜுக்காக 4, இப்போ 2 பேரும் போகிறோன்னா 30 30, பெருசு 2 சின்னது 2, 2 பேரும் போகிறோன்னா 4 வேணும். அப்போ 4க்கும் 4ஐயும் விட்டு விடுவேன்.
ம்.
அப்போ எனக்கு ஈஸியாக இருக்கும். ஊருக்கு போனாலும் அதை எடுத்து திறந்து போட்டு போட்டு அதை போட்டு போட்டு போகிறது. அப்படி என்னக்கெல்லாம் நல்ல ஐடியா அது.
ம்.
ம். நிறைய பேர் போகலாம் உண்மையிலேயே அது ஈஸி உங்களுக்கு. 5 பேர் போகிறோன்னா உங்களுக்கு அப்படியும் 10 வரும் என்ன?
ஓ! 5 பேர் போனா 10.
6 பேர் போகிறோன்னா 12 பேர் கொட்டாவுளே.
அது இப்ப வந்து இந்த 40 கிலோ கொண்டு போறாக்கள் 2 2 சூட்கேஸ் தானே கொண்டு போறது.
40 ரெண்டாமே என்ன 35 15
ஒரு ஆளுக்கு 2 3, ஒரு ஆளுக்கு அப்ப 3 பேக் ஒண்ணா 6, 2 பேர் போனா 6 பேக்.
6 பேர். ஏ ஆ
பாருங்க.
உண்மைதான். சூட்கேஸ் சூட்கேஸாகவே கிடக்குது வீட்டுகளில்.
ம். எங்களை பிள்ளையே அந்த அல்மாரி மேல அந்த போற போற வாங்கின சூட்கேஸ், அது நாங்க வாங்கின அந்த இப்பத்திய புது சூட்கேஸ் தானே. அந்த இந்த பிளாஸ்டிக் மாதிரி சூட்கேஸ் தான் வாங்கினோம்.
ம்.
இந்த
ஆனால் அது ஹெவி என்ன அது?
ஹெவி இல்லை வாணி, அது ஹெவி இல்லை.
ஆ.
ஆனா நாங்க 30 கிலோ.